All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான நிறைய தகவலுங்களை ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வரோம். இதோட சேர்த்து ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவும் நம்ம கொடுத்துட்டு வரோம். நம்ம all in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வரோம்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக்காக வேர்ல்டு வைடாக நடந்த டிஃபென்ஸ் அண்ட் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த 2022 உலகத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஸ்டார்ட் ஆன உக்ரைன் ரஷ்யா வாருன்றது அமெரிக்காவும் அவங்களுடைய நேட்டோ நாடுங்களும் உக்ரைனுக்கு தொடர்ந்து வெப்பன் சப்ளை பண்றதோடைய விளைவா உக்ரைன் நாடால இப்பவும் ரஷ்யாவுடைய தாக்குதலை சமாளிச்சு தொடர்ந்து போர் நடத்திட்டு வர முடியுது. கடந்த ஆகஸ்ட் 6, 2024 அன்னைக்கு உக்ரைன் என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யாவுடைய மாகாணமான குர்ஸ்குள்ளாரே ஊடுருவி அங்க நிறைய பகுதிகளை அவங்க கைப்பற்றி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த சில நாள் வரைக்கும் பொறுமையா இருந்த ரஷ்யா அதுக்கப்புறம் உக்ரைன் மேல மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்துற விதமா உக்ரைனுடைய 15 மாகாணங்களை குறி வச்சு தன்னுடைய மிசைல்ஸ் ட்ரோன்ஸை வச்சு பெரிய அளவுல அட்டாக் பண்ணாங்க. ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல்ல இருந்தே மீண்டு வரத்துக்காக உக்ரைன் முயற்சி பண்ணிட்டு வர சூழ்நிலையில கடந்த செப்டம்பர் 1, 2024 அன்னைக்கு உக்ரைனுடைய கார்கிவ் நகரத்தை குறி வச்சு ரஷ்யா தன்னுடைய மிசைல்ஸை வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு மையத்தை குறி வச்சு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல ஏறத்தாழ 45க்கு அதிகமான பேர் பெரிய அளவுல காயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ரஷ்யன் ஆர்ம்டு போர்ஸால் நடத்தப்பட்ட இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல ரஷ்யாவுடைய சக்தி வாய்ந்த ஹைப்பர்சானிக் மிசைலான ஐகேந்தர் ஹைப்பர்சானிக் மிசைலுங்க அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா கார்கிவோடைய அதிகாரிங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த தகவலா ஜம்மு காஷ்மீருடைய சுஞ்சவான் மிலிட்டரி கேம்பை குறி வச்சு சுமார் 200 மீட்டர் தொலைவுல இருந்து டெரரிஸ்டுங்க இந்தியன் ஆர்ம்டு போர்ஸை குறி வச்சு ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. டெரரிஸ்டுங்களால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல அந்த கேம்ப்ல இருந்த ஒரு சோல்ஜருக்கு இன்ஜூரிஸ்ன்றது ஏற்பட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உடனடியாக அந்த பகுதியில் சர்வலன்ஸையும் பாதுகாப்பையும் அதிகமாக்கி இருக்கக்கூடிய இந்திய ராணுவம் டெரரிஸ்டுங்களை தேடுறதுக்கான தேடுதல் வேட்டையுமே தீவிரமாக்கி இருக்காங்க.
இருக்கு.
இதுக்கு அடுத்த தகவலா இஸ்ரேலோடைய தலைநகரமான டெல் அவிவ்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவுல போராட்டம் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முக்கிய காரணமே கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு போர் தொடங்கினப்ப ஹமாஸால பிணைய கைதிங்களா பிடிச்சுன்னு போகப்பட்ட இஸ்ரேல் மக்கள் ஒரு 6 பேர் உயிரற்ற நிலையில காசாவில இருந்து இஸ்ரேல் ராணுவத்தால மீட்கப்பட்டிருக்கு.
ஒரு
8 மாசத்துக்கு மேல நீடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த போர் சீக்கிரமாவே அமைதி பேச்சுவார்த்தை மூலமா முடிவுக்கு வரணும்ன்றதே உலக நாடுகளோட எதிர்பார்ப்பா இருக்குது.
இருக்காங்க.
அடுத்த அப்டேட்டா இந்தியா புதுசா ஒரு ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளை உருவாக்க இருக்காங்க. அதை பத்தி பார்ப்போம்.
இப்போ
இப்போதைக்கு நம்ம உலகத்துல அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா 9 நாடுங்க இருக்கு. இதுலயே அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்தியா, பிரான்ஸ்னு நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த நாடுங்க உலகத்துல முக்கியமான அணு ஆயுத நாடுங்களா இருந்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
இப்ப இந்த அணு ஆயுத நாடுங்க தன்னுடைய நியூக்ளியர் ட்ரைடு கெப்பாசிட்டியில தரைப்படையிலிருந்து ஏவப்படக்கூடிய அணு ஆயுத ஏவுகணையான ICBMs அதிக அளவுல உருவாக்கி பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
ICBMs பொறுத்த வரைக்கும் பூமியோடைய லோயர் ஆர்பிட்டுக்கு போய் அங்கிருந்து ஒரு பிளான்டு ட்ரெஜெக்டரி ஃபாலோ பண்ணி தான் நியூக்ளியர் அட்டாக் பண்ணும். இந்த காரணத்தினால இந்த ICBMs ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து மூலமா கண்டுபிடிச்சி நம்மளால துல்லியமா தாக்கி அழிக்க முடியும். இதுவே நம்ம ஹைப்பர்சானிக் மிசைலுங்களை எடுத்துக்கிட்டா அது பூமியோடைய அட்மாஸ்பியர்லேயே தான் பயணிக்கும். இதோட சேர்த்து அது தன்னுடைய பாதியுமே பெரிய அளவுல மாத்தி நியூக்ளியர் அட்டாக் பண்ணும். ஏற்கனவே நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு ஹைப்பர்சானிக் மிசைலான பிரம்மோஸ் 2 உருவாக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில இப்ப இந்தியாவுடைய DRDO முழுக்க முழுக்க இந்தியாவுடைய டெக்னாலஜியை மட்டுமே வச்சு ICBM உடைய வார்கட்டா வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளை உருவாக்க இருக்காங்க. சில வருஷமாவே ரஷ்யாவுடைய ஸ்பை திமிங்கலம்னு சொல்லப்பட்டுட்டு வந்த பெலுகா வகை திமிங்கலமான ஹவால்டிமீர் இப்ப இறந்து போயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு படையில புறா, நாய் உட்பட நிறைய விலங்குங்க ஸ்பையா செயல்படுறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு திமிங்கலத்தை போய் ஸ்பைன்னு சொல்ல போகும்போது கேட்கற உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்க எனக்குமே ஆச்சரியமா இருக்குதுன்றதான் உண்மை. கடந்த 2019 நார்வே கடல் பகுதியை ஒட்டி பெலுகா வகையை சேர்ந்த ஒரு திமிங்கலத்தை ஒண்ணு பிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த திமிங்கலத்தை பிடிச்சி பார்க்க போகும்போது அதோடைய உடம்புல பெல்ட் ஒண்ணு கட்டப்பட்டிருந்தது. அப்ப அந்த பெல்ட்ல கேமரா, சென்சார் மாதிரியான எக்யூப்மெண்ட்லாம் இருந்ததா நார்வே அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை முன் வச்சு தான் இந்த திமிங்கலம் கண்டிப்பா ஒரு ஸ்பையா தான் இருக்க முடியுன்ற மாதிரி பரவலா அப்ப பேசிட்டு வந்தாங்க. இதுல முக்கியமா இன்னொரு ஒரு ஹைலைட்டா ரஷ்யாவுடைய பகுதியான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ன்ற இடத்தோடைய பேரை அந்த பெல்ட்ல எழுத்துங்களா பதிச்சு வச்சிருந்தாங்க. இப்படி ஸ்பைன்னு பேசப்பட்டு வந்த அந்த திமிங்கலம் இறந்து போனதுக்கான காரணம் என்னன்னு இப்ப வரைக்கும் தெளிவா எதுவும் குறிப்பிடப்படல. அடுத்தபடியா இந்தியா தன்னுடைய முப்படைங்களுடைய ராணுவ பலத்தை புதுப்பிச்சு அதிகமாக்குற விதமா 1,30,000 கோடி பட்ஜெட்ல புதுசா வெப்பன்ஸ்களை கொள்முதல் பண்ண இருக்காங்க. 2020க்கு அப்புறமாவே சீனாவால ஏற்படக்கூடிய போர் அச்சுறுத்தல்ன்றது லடாக், அருணாச்சல பிரதேசத்தை தாண்டி இந்தியன் ஓஷன் ரீஜன் வரைக்கும் பெரிய அளவில் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய இலங்கை, மாலத்தீவு, பங்களாதேஷ், மியான்மர், பாகிஸ்தான் இப்படி இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா கால் பதிச்சுட்டு வர சீனா இந்தியாவுக்கு நாலா பக்கம் இருந்து தொல்லை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா நடந்த பாதுகாப்பு கவுன்சில் மீட்டிங்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்புதல் படி 70,000 கோடி பட்ஜெட்ல ப்ராஜெக்ட் 17 பிராவோ திட்டத்து மூலமா 7 ஃப்ரிகேட் ஷிப்புங்களை இந்தியா உருவாக்க இருக்காங்க. இதோட சேர்த்து இந்தியன் லேண்ட் போர்ஸ்ல இருக்கக்கூடிய பழைய டேங்குங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசா 1700 டேங்குங்களை இண்டக்ட் பண்ண இருக்காங்க. கூடவே ஆர்மர் வெஹிக்கிள்ஸ், இதர ஆயுதங்கள்லாம் சேர்த்து இதுக்கான பட்ஜெட்டா 50,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடைய நேட்டோ கூட்டமைப்புல உறுப்பினராக சேரத்துக்காக உக்ரைன் முயற்சி பண்ணதோடைய விளைவா கடந்த 2022 ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் பேர்ல உக்ரைன் மேல நேரடியா போர் தொடுத்தாங்க. போர் தொடங்குனதுல இருந்து நேட்டோ கண்ட்ரீஸ்ங்க தொடர்ந்து உக்ரைனுக்கு வெப்பன் சப்ளை பண்ணிட்டு வரதுனால இந்த போர்ன்றது 2022 23 தாண்டி இப்ப 24லயுமே தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப 2024 இந்த போரோடைய போக்குன்றது அமெரிக்காவுடைய ஒப்புதலோட உக்ரைன் ரஷ்யா மேல நேரடியா பல அட்டாக்குங்களை பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவுடைய மாகாணமான குர்ஸ்க்கு மேலே அட்டாக் பண்றது, இன்னொரு பக்கம் ரஷ்ய தலைநகரான மாஸ்கோ மேலே ட்ரோன் அட்டாக் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உக்ரைன் கையில எடுத்து பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரியான விஷயங்களால ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் 2020 கொண்டு வந்த ரஷ்யாவுடைய அணு ஆயுத தாக்குதலுக்கான சில சட்டங்கள் இப்ப போரோடைய போக்குக்கு ஏத்த மாதிரி குறிப்பிடத்தக்க அளவுக்கு பல மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. போர் தொடங்கினதுல இருந்து அமெரிக்கா என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா ரஷ்யா மேல தொடர்ந்து எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்களை போட்டு வரது, கூடவே உக்ரைனுக்கு தொடர்ந்து அதிகப்படியான ஆயுதங்களை சப்ளை பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு எதிரான இந்த போர்ல ஆயுதங்களோட இழப்பு, வீரர்களோட இழப்பு, கூடவே பெரிய அளவுல பொருளாதாரத்தையும் ரஷ்யா இழந்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான காரணங்களால போரை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போக விரும்பாத ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மேற்கத்திய நாடுகளுடைய தலையீடு இல்லாம இந்தியா மாதிரியான நடுநிலையான நாடுகளுடைய முன்னிலையில அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் தயாருன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆனா அமெரிக்காவோ நேட்டோ நாடுங்களோ உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவுடைய மாகாணங்கள் மேலேயோ இல்ல தலைநகரமான மாஸ்கோ மேலேயோ பெரிய அளவுல தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே போயிட்டே இருக்காங்கன்னா நாங்க ரஷ்யாவுடைய பாதுகாப்புக்காக கண்டிப்பா அணு ஆயுதங்களை கையில் எடுத்தே தீர்வோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியே 7000க்கு அதிகமான நியூக்ளியர் வெப்பனை வச்சிருக்கக்கூடிய நாடா ரஷ்யா இருந்துட்டு இருக்காங்க. கூடவே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அணு ஆயுத ஏவுகணையான சாத்தான் 2 100 மெகாட்டன் அணு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பேரழிவுக்கான ஆயுதமா இருக்குது. அடுத்த அப்டேட்டா இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமான DRDO பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய முக்கியமான குரூஸ் மிசைலான நிர்பை குரூஸ் மிசைல்ல நேவிக்கான ஒரு வேரியண்ட்டை கொண்டு வர இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவுடைய முப்படைகள்ல இருந்து பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த குரூஸ் மிசைலா இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்புல உருவான பிரம்மோஸ் சூப்பர் சானிக் மிசைல் இருந்துட்டு இருக்கு. இந்த மிசைலுக்கு அடுத்தபடியா 300 கிலோ வார்ஹெட்ஸ் சுமந்துகிட்டு 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் எதிரிங்க மேல நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய குரூஸ் மிசைல் தான் Nirbhay. Long range surface to surface cruise மிசைலா இருக்கக்கூடிய நிர்பை மிசைல இப்போதைக்கு இந்திய தரைப்படையில மொபைல் ட்ரக் மூலமா வச்சு பயன்படுத்த முடியும். இப்ப இந்தியாவுடைய DRDO ship launched anti ship subsonic cruise மிசைலா நிர்பையை develop பண்ணிருக்காங்க. பிரம்மோஸ் மிசைல போல இந்திய கடற்படையில வச்சு பயன்படுத்துற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்க இந்த நிர்பை குரூஸ் மிசைல் அடுத்து 12ல இருந்து 18 மாசத்துக்குள்ள இந்திய நேவில சர்வீஸ் கொண்டு வரப்பட இருக்கு. ஓன் டெக்னாலஜி மூலமா இந்தியா டெவலப் பண்ணக்கூடிய இந்த குரூஸ் மிசைல் டெக்னாலஜின்றது இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இந்தியாவுடைய பாதுகாப்பு இன்னும் அதிகமாக்கும். அடுத்த அப்டேட்டா உக்ரைன் ரஷ்யா போர்ல உக்ரைனுக்கு ஆதரவா இங்கிலாந்து அரசாங்கம் புதுசா சில உதவிகளை செய்ய இருக்காங்க. அதை பத்தி பார்ப்போம். போர் தொடங்கின ஆரம்ப காலமான 2022 பிப்ரவரி மாசத்தோடைய தொடக்கத்துல இருந்தே உக்ரைன் தன்னுடைய ஆயுதத்தை மட்டுமே வச்சு ரஷ்யாவை ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்தா போர் தொடங்கின 4-5 மாசத்திலே கிரிமியா பகுதிக்கு அடுத்தபடியா ஒட்டுமொத்த உக்ரைனுடைய நிலப்பரப்பு ரஷ்யாவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே போய் சேர்ந்திருக்கும். இதோட சேர்த்து இந்த போர்ல ரஷ்யா மிகப்பெரிய வெற்றியுமே அடைஞ்சிருப்பாங்க. ஆனா நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காம இந்த போர் 2 வருஷத்தை கடந்து இப்போ நீடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே உக்ரைன் நாட்டை இந்த போருக்குள்ளார இழுத்து விட்ட உலகத்தோடைய வல்லரசான அமெரிக்காவும் அவங்களுடைய நட்பு நாடான பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரியான நாடுங்க உக்ரைனுக்கு தொடர்ந்து ஃபண்ட் பண்ணிட்டு வர்றதும் கூடவே ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு வர்றதும் தான் உக்ரைனால இப்பவும் தாக்கு பிடிச்சி ரஷ்யாவுக்கு எதிராக தொடர்ந்து போர் நடத்திட்டு வந்துட்டு இருக்க முடியுது. இப்ப ரீசெண்டா நடந்த பிரிட்டனுடைய பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் அந்த நாட்டுடைய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹூலி ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. ரஷ்யாவுக்கு எதிரான போர்ல உக்ரைன் வெற்றியடைய தொடர்ந்து பக்கபலமா நின்னுட்டு வர நாங்க இப்ப உக்ரைனுடைய உள்கட்டமைப்பு பாதுகாப்பு அதிகரிக்கிற விதமா புதுசா 162 மில்லியன் யூரோ ஒதுக்குறதா அறிவிச்சிருக்காங்க. இதோட சேர்த்து 650 ஷார்ட் ரேஞ்ச் மிசைலுங்களை உக்ரைனுக்கு பிரிட்டன் கொடுக்க இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியே யூகே உக்ரைனுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய தாக்குதல்ல இருந்து உங்களை தற்காத்துக்க நாங்க எப்பவுமே துணை நிற்போம். ஆனா எக்காரணத்தை கொண்டு ரஷ்யாவுக்குள்ளார போய் பெரிய அளவுல தாக்குதல் நடத்துறதை எங்களால் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சுனிதா வில்லியம்ஸும் வில்மோர் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பூமிக்கு திரும்ப வரதுக்கு முன்னாடியே அவங்க பயணிச்ச ஸ்டார்லைனர் விண்கலம் பூமிக்கு திரும்ப வந்திருக்க விஷயத்தை பத்தி பார்ப்போம். கடந்த ஜூன் 5, 2024 அன்னைக்கு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஒரு வாரம் தங்கி ரிசர்ச் பண்றதுக்காக சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமியில இருந்து புறப்பட்டு போனாங்க. ISSக்கு போவதுக்காக அவங்க பயணிச்ச போயிங் நிறுவனத்தோடைய ஸ்டார்லைனர் விண்கலத்துல போகும்போதே ஹீலியம் கசிவு உட்பட நிறைய பிரச்சனைங்கன்றது ஏற்பட்டுச்சு. இதனால இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பூமிக்கு திரும்ப வர முடியாம அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க.
சுச்சுவேஷன் எப்படி போயிட்டு இருக்க நாசா என்ன சொன்னாங்கன்னா, 2025 பிப்ரவரி மாசத்துல சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் வேற விண்கலத்து மூலமா பூமிக்கு திரும்ப கொண்டு வரப்படுவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நாசா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுனிதா வில்லியம்ஸ் வில்மோரும் விண்வெளிக்கு பயணிச்சு போன அந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தை இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து தனியா பிரிச்சு கொண்டு வந்து பூமியில தரையிறக்கி இருக்காங்க. டெக்னிக்கல் ஃபால்ட்டோட இருக்கக்கூடிய அந்த விண்கலத்தை அமெரிக்காவுடைய நியூ மெக்சிகோல வெற்றிகரமா நாசா தரையிறக்கி இருக்காங்க. அடுத்த கட்டமா இந்த விண்கலத்தை கொண்டு போய் நாசா நிறைய research பண்ண இருக்காங்க. இந்த ரிசர்ச்சுக்கு அப்புறம் தான் எதனால ஹீலியம் கசிவு ஏற்பட்டுச்சு, நிறைய டெக்னிக்கல் ஃபால்ட் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்றத பத்தி தெளிவா தெரிய வரும். அப்பதான் எதிர்வர காலத்துல ஸ்டார்லைனர் விண்கலத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஆஸ்ட்ரோனட்டுங்களை கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வர முடியும். வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வீடியோ முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான ஷார்ட்ஸ்ங்களையும் கொடுத்துட்டு வரோம். அதையும் போய் பாருங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட். இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமா உங்களால முடிஞ்ச ஹெல்ப் எங்களுக்கு பண்ணுங்க.
பண்ணுங்க.